இருக்கு. இவனை பாருங்க, என்னடாங்க ஒருத்தவனாவது கம்முன்னு இருக்கீங்களாடா? என்னை என்ன நினச்சிக்கிட்டீங்க? ஆ, நீ பெற்ற புள்ள தான்டா. ம், ரெண்டும் நீ பெற்றது தான். உனக்கு சொரிஞ்சு விடணுமா? ம், உன் புள்ள விட்டாதானே. அங்கே பாரு, இறங்கு இறங்கிக்கே இறங்கு. இங்கே ஒன்று பாரு, எலிக்குட்டியை எலிக்குட்டியை பாரு. நிற்க விட்றீங்களாடா எங்கேயாவது? இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், அடி வாங்க போகிறேன். இறங்கு இறங்கு. உன் பிள்ளைய போறா. இந்த உங்கள் அம்மா மேலே ஏறிக்க, உங்கள் அம்மா மேலே ஏறிக்க. ஆஹா, உங்கள் அம்மா மேலே ஏறிக்கோ. ஊட்டுறதுக்கு நிற்கிறாரு அவர். ம், பிச்சை எடுத்துடுறேன், பிச்சை எடுத்துடுறேம்மா. எங்க அம்மா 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 அடிச்சிடுவாம்மா. கீழே இறங்குமா. கொஞ்சம் ஒம்பு பண்ணுறதுக்கு வரத்தை பார்த்தீங்களா? ஆனால் அடுத்து அவங்க அண்ணனை தங்கச்சி ஆடாதே. ஏன் உடம்புலாம் கண கண கணகன்னு இருக்கு? இறங்கு போதும், இறங்கு இறங்கு போதும். நம்ம வெளியில் போனதுனால அவங்கள காலையிலேயே வேலைக்கு வருவாங்க இல்லையா, அவங்கள காலையிலேயே வர சொல்லியிருந்தோம். அவங்க வந்து கொட்டாயெல்லாம் சுத்தமாக கூட்டி வச்சுட்டாங்க. இன்றைக்கி அவங்க ஒண்டி தான் கூட்டினாங்க. சுத்தமாக கூட்டியாச்சுங்க. நேற்று எருவல்னதுக்கு அதுக்கும் அந்த எருவலில் அள்ளின இடம்லாம் கூட்டியாச்சு. இன்றைக்கி சூப்பராக சுத்தமாக நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ ஒன்று உத தான் வாங்க போகுது. இறங்கு இறங்கு. இடமெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கடலக்கொடி தான் தின்னுட்டு கிடக்குறானுங்க. நல்லா காஞ்ச கடலக்கொடியாக இருந்தால் நல்லா முறுக்கு மாரி அழகாக சாப்பிட்றானுங்க. நம்ம வந்து மிது மிதுன் தங்கம் வந்து ஊட்ட விட்டுட்டு புள்ளைய உள்ளார விட்டுட்டு இறங்கி வராரு. வா வா, இறங்கி வந்து மேய் வா, போதும் வா. எப்பா வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஊட்ட விட்டுட்டு வராயா. எல்லோரும் வந்து கடலக்கொடி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, காலையில் ரெண்டு கட்டு கொண்டாந்து வச்சாச்சு. இப்போ ரெண்டு கட்டு அவங்க இப்போ தான் போனாங்க. இப்போ ரெண்டு கட்டு ஃபுல் பண்ணி வைக்க சொல்லிட்டோம். நாலு கட்டு ஆயிடுச்சு இன்னைக்கு. சண்டையை பாருங்க. என்னம்மா அங்கே அவனை ஒம்பளத்தானோ நீ இங்கே ஒம்பளக்கிற? இங்கே பாருங்கடா, இங்கே பாருடா. இப்போ என்ன சண்டைங்க? என்னம்மா சண்டை? என்னடி சண்டை? வேணாம் வேணாம் வேணாம், வாங்க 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 வாங்க, வேணாம் வாங்க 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 போங்க. வேணாம் சண்டை வேணாம் போங்க, சண்டை வேணாம் போங்க, சண்டை வேணாம் போடா. அது போகுது பாருங்க, ஒம்பு வழக்கு திரும்பி போகுது பார்த்தீங்களா அவன்கிட்ட. ம், என்ன செய்யலாம்? வளைச்சி வளைச்சி போடுது இப்போ தான் சண்டை. என்ன உனக்கு? போ போ போதும் போ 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 எட்டக்கு போ. யானைக்குட்டியே, யானைக்குட்டி போகிறான் பாருங்க. யானைக்குட்டி இப்போ வர வர கண்டுக்கவே மாட்டான்.
நம்ம தாலாட்டு புள்ள இருக்கான் இல்லையா, ஒத்த குட்டி போட்டான் இல்லையா, அவனுக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஜுரம், சரியான ஜுரம். பார்த்தீங்கன்னா அவனுக்கு வயலுக்கே போக முடியல, தள்ளாடி தள்ளாடி கீழே கீழே விழுறான் தொப்பு தொப்புன்னு. அது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஜுரம்ன்றது கூட தெரியல, வேறு என்னமோ நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நான் தொட்டு பார்த்தேன், ஜுரம் அடிச்சுது. வந்து ஊசி போட்டு விட்டாச்சு, ஜுர ஊசி. இப்போ தான் வந்து இந்த நாள்லேருந்து கொஞ்சம் மேய்ச்சல் வந்து நல்லா மேய்கிறான். ஐயோ எல்லாம் ரவுண்டு கட்டி முட்டுதுங்க, இங்கே பாருங்கங்க. இது டங்கு டங்குன்னு வந்து முட்டுது பின்னாடி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ம் இப்போ இவனை முட்டுற மாதிரி என்னை முட்டினா என்ன வருது? நானு போட்டி வேறு இதில், நான் தான் முட்டுவேன் நான் தான் முட்டுவேன்னு. போங்க. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், இறங்கு இறங்கு இறங்கு. சேட்டை ஒன்றும் சரியில்லையே. சரி இதுங்கெல்லாம் சேட்டை பண்ணுதுங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். நான் வீட்டுக்கு போகிறேன் போங்கடா. ம் ஒரு மனுஷனை நிற்க விட்றது கிடையாது. இந்த என் தங்கெல்லாம் கம்முன்னு இல்லை. ம் இந்த வந்துட்டான். அப்புறம் அவனை பிடிச்சி கட்டி பண்ணுங்கடா. ஐயோ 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 போச்சா? சுச்சோ என் தங்கம் வந்துச்சு, கோவம் வந்துச்சுங்க, கோவம் வந்துச்சு. சரி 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 சமாதானம். அப்புறம் மறுபடியும் என்கிட்ட வந்தீங்கன்னா அப்புறம் அடிச்சிருவேன். சரி நான் தள்ளி விடல, சும்மா வச்சுக்க ஊந்துட்டேன் நீ. நான் தள்ளி விடலடி. ஐயோ முட்டுறாங்க தள்ளி விட்டேன்னு. நான் தள்ளி விடலம்மா, நீ தான் விழுந்த. சரி வேணாம் வேணாம், சண்டை வேணாம், சண்டை வேணாம், சமாதானம் சமாதானம். கிள்ளட்டுமா ஒரு கில்ல? தாண்டி தங்கம் தாண்டி தங்கம். இவன் கேட்க மாட்டான்டி, இவன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். இவன் சரியான ஆளு. இந்த உடுக்க போட்ட உடுக்க போட்ட தங்கத்தோட தங்கம் அது. சரி நான் போங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், போங்க போங்கடா. இது தாண்டா நம்ம கிட்டக்கே வராது. நான் இன்னும் தொடாத ஒரு ஆடுனா இதாண்டா. மருந்து போடும்போது தான் விரட்டி வெட்டி பிடிச்சி தான் போடுவோம். மற்றபடி என்கிட்டையும் வராது, அது அவங்கக்கிட்டையும் போகாது. அதுமாரி சமத்துது.